என் மருமக ரெண்டு நாளா தான் வீட்டுல இல்ல, இப்படி வீட்டை கசகசன்னு போட்டு வச்சிருக்க.
உங்க மருமக இருந்து அப்படியே புத்தம் புதுசா வச்சிருப்பா.
டேய், நீ லவ் பண்றேங்கிற பேர்ல அந்த பொண்ணு முதல் முதலா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தியே, ஞாபகம் இருக்கா?
எப்படியாச்சும் பேசி எங்க அம்மாவை மட்டும் கரெக்ட் பண்ணிடுறி.
பயப்படாத, அதெல்லாம் ஈஸி தான், நான் பார்த்துக்கிறேன்.
டேய், யாரா இந்த பொண்ணு?
ஆ ஆ ஃப்ரெண்டுமா.
ஓ சரி, உள்ளவாம்மா, உட்காரம்மா, நான் போய் காப்பி போட்டு எடுத்துட்டு வர்றேன்.
ஐயோ அத்தை, நீங்கள் இருங்க, நான் காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரேன்.
ஆ
ம் அத்தையா? ம் இருமா, பால் பாத்திரத்தெல்லாம் நான் எடுத்து தர்றேன்.
ஐயோ நான் இல்லை.
அத்தை, உங்கள் வீட்டில் பால் பாத்திரம் கீழே ட்ரால இருக்கும், டம்ளரு மேலே ஷெல்ஃபில் இருக்கும்.
உனக்கு எப்படி தெரியும்?
ஐயோ போச்சு.
ஆ, எங்கள் வீட்லேயும் அப்படி தான் அத்தை இருக்கும். சரி, நானே காஃபி வச்சிடுறேன்.
Something wrong.
இந்தாங்க அத்தை காஃபி.
சூப்பரா காப்பி வச்சிருக்கிறியே, நல்லா இருக்கே.
அதெல்லாம் சூப்பராக வைப்பாம்மா.
ம், இந்த பொண்ணு எங்க போனா?
அத்தை, பால் பாத்திரத்தை கழுவி வச்சிட்டேன். சரி, எனக்கும் டைம் ஆச்சு.
ம் அவ வீட்டுக்கு வந்த புதுசுலயே அப்படி வேலை செஞ்சா. உன்ன மாதிரியா சோம்பேறி.
ஏய் எப்படி எங்கள் அம்மாவையே கரெக்ட் பண்ண?
ஏய், உங்கள் அம்மா மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கிற எந்த அம்மாவாக இருந்தாலும் ஒரு கப் காஃபி வச்சு கொடுத்தா போதும், இவ தாண்டா என் மருமக அப்படின்னு சொல்லிடுவாங்க.